வணக்கம். ஒரு சிஸ்டத்தையே ஒரு சாதாரண குடிமகள் எப்படி கேள்வி கேட்க முடியும்? அப்படி ஒரு சுவாரஸ்யமான கோர்ட் கேஸ பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். முதல்ல சொல்லிடுறேன், இந்த கதை முழுக்க முழுக்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட மதுரை பெஞ்ச்ல இருந்து வந்த ஒரு அஃபிஷியல் ஆர்டரை பேஸ் பண்ணி தான் இருக்கு. சோ நாம பார்க்க போற ஒவ்வொரு டீட்டெயிலும் அந்த கோர்ட் டாக்குமெண்ட்ல இருந்து எடுத்தது தான். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு சீரியஸான கிரைமை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றீங்க, ஆனா அதிகாரிகள் அதை கண்டுக்கவே இல்ல. அப்போ என்ன செய்வீங்க? இந்த ஒரு கேள்விதான் இந்த முழு கேஸோட அச்சாணியே.
ஓகே, இந்த கேஸ நாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். முதல்ல அந்த மோசடி என்னன்னு பார்ப்போம். அப்புறம் எப்படி இன்வெஸ்டிகேஷன் அப்படியே நின்னு போச்சு. அதுக்கப்புறம் எப்படி ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. கடைசியில கோர்ட்டோட ஃபைனல் ஆர்டர் என்ன. அப்புறம் இந்த கேஸ் ஏன் நமக்கு ரொம்ப முக்கியம்னு எல்லாத்தையும் பார்க்கலாம்.
சரி வாங்க, முதல்ல ஆரம்பிப்போம். இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமான அந்த மோசடி என்னன்னு பாப்போம். அப்படி என்னதான் நடந்துச்சு? இதுல நடந்ததா சொல்லப்படுற மோசடி ரொம்பவே சீரியஸானது. போலி ஆதார் கார்டுகளை ரெடி பண்ணிருக்காங்க. அப்புறம் அந்த ஃபேக் ஐடி கார்டை வச்சு சொத்து பத்திரங்கள் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இது சும்மா ஏமாத்துறது மட்டும் இல்ல, பல சட்டப்பிரிவுகள் கீழே வர்ற ஒரு பெரிய ஃபினான்ஷியல் ஃப்ராட்.
இந்த மொத்த போராட்டத்துக்கும் பின்னாடி இருந்த ஒரு நபர் சூரியகலா. அவங்க தான் இந்த குற்றத்தை கண்டுபிடிச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதனால தான் இந்த கேஸ் ஒரு தனி மனுஷியோட நீதிக்கான போராட்டமா மாறுது.
அடுத்து, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகும் சிஸ்டம் சரியா வேலை செய்யாதப்போ என்ன நடக்கும்? இங்க தான் கதையில ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் வருது. உண்மையான போராட்டமே இங்க இருந்து தான் தொடங்குது.
இந்த இடத்துல நாம எஃப்ஐஆர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எஃப்ஐஆர் அதாவது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். இதுதான் ஒரு கிரிமினல் இன்வெஸ்டிகேஷனோட மொத படி. போலீஸ் ஒரு கேஸ சட்டப்படி விசாரிக்க ஆரம்பிக்கணும்னா முதல்ல எஃப்ஐஆர் பதிவு பண்ணியாகணும். அது ரொம்ப முக்கியம்.
ஆனா இங்க பாருங்க, நீதிக்காக எவ்வளவு நாள் காத்திருக்க வேண்டியிருந்ததுன்னு. ஜான்வரி மாசம் எஃப்ஐஆர் போட்டாச்சு. ஆனா கிட்டத்தட்ட ஒரு வருஷம், அதாவது நவம்பர் வரைக்கும் வெறும் ரெண்டே ரெண்டு சாட்சிகளை மட்டும்தான் விசாரிச்சிருக்காங்களாம். யோசிச்சு பாருங்க, பத்து மாசமா எந்த முன்னேற்றமும் இல்ல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் டிசம்பர் மாசம் இந்த கேஸ் ஹைகோர்ட்டுக்கு போகுது.
ஹைகோர்ட்ல அவங்க வச்ச முக்கியமான பாயிண்ட் என்ன தெரியுமா? கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் சம்பந்தப்பட்ட போலீஸ் குற்றவாளிகளை பிடிக்க எந்த ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆர்கியூ பண்ணாங்க. லோக்கல் லெவல்ல எந்த நடவடிக்கையும் இல்லாததால சூரியகலா தன்னோட போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ஹைகோர்ட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. இது ஒரு ரொம்ப முக்கியமான மூவ்.
அவங்க யூஸ் பண்ண அந்த லீகல் டூல் பேரு தான் ரிட் ஆஃப் மேண்டமஸ். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கவர்மெண்ட் அதிகாரி அவங்க வேலையை செய்ய தவறும்போது உங்க வேலையை ஒழுங்கா செய்யுங்கன்னு ஹைகோர்ட் போடுற ஒரு ஆர்டர் இது. இது சிட்டிசன்ஸ் கையில இருக்கிற ஒரு பவர்ஃபுல் வெப்பன்.
அவங்களோட கோரிக்கைகள் ரொம்பவே கிளியரா இருந்துச்சு. ஒன்னு, இந்த கேஸ லோக்கல் போலீஸ் கிட்ட இருந்து எடுத்து ஸ்டேட்டோட எலைட் டீமான சிபிஐடி கிட்ட கொடுக்கணும். ரெண்டு, இந்த இன்வெஸ்டிகேஷனை முடிக்க ஒரு ஸ்ட்ரிக்டான டைம் லிமிட் செட் பண்ணணும். இதுதான் அவங்க கேட்டது.
சரி, இப்போ கதையோட கிளைமாக்ஸுக்கு வந்தாச்சு. கோர்ட் என்ன முடிவெடுத்தது, ஜட்ஜோட ஃபைனல் ஆர்டர் என்னவா இருந்துச்சு, வாங்க பார்க்கலாம்.
இங்க தான் கோர்ட்டோட தீர்ப்புல ஒரு சின்ன ட்விஸ்ட். மனுதாரர் சிபிசிஐடிக்கு மாத்தச் சொன்னாங்க. ஆனா கோர்ட் என்ன செஞ்சதுன்னா, கேஸ ஒரு சீனியர் லோக்கல் ஆபீசரான ஏசிபி, அதாவது அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ்க்கு மாத்தி உத்தரவிட்டது. ஒருவேளை வேகமாவும் அதே சமயம் லோக்கல் நாலேஜோடையும் விசாரணை நடக்கணும்னு கோர்ட் நினைச்சிருக்கலாம். ஆனா அவங்க கேட்ட இன்னொரு முக்கியமான விஷயத்த கோர்ட் ஏத்துக்குச்சு. அதாவது இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நாலு வெறும் நாலே மாசம். கிட்டத்தட்ட ஒரு வருஷமா தூங்கிக்கிட்டு இருந்த ஒரு கேஸ அடுத்த நாலு மாசத்துக்குள்ள முடிச்சு ஃபைனல் ரிப்போர்ட் தாக்கல் பண்ணியாகணும்னு கோர்ட் ரொம்ப தெளிவா உத்தரவு போட்டது. இதுதான் இந்த ஆர்டரோட ஹைலைட். சோ இந்த ஆர்டர் படி இனிமே இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷனை திருப்பரங்குன்றம் Subdivision Assistant Commissioner of Police நேரடியா மேற்பார்வை செய்வார். இது மூலமா அந்த விசாரணைக்கு ஒரு புது பொறுப்பும் வேகமும் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
ஓகே, இந்த ஒரு கேஸ்லேருந்து நம்ம என்ன கத்துக்கலாம், இது ஏன் நமக்கு ஒரு முக்கியமான விஷயம், அத பத்தி இப்ப பாப்போம். இந்த மொத்த சம்பவத்தையும் பார்த்தா ஒரு பாதை தெரியுது. ஒரு சிட்டிசன் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, சிஸ்டம் மெதுவா செயல்படுது, அதனால அவங்க ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட் தலையிட்டு ஒரு டெட்லைன் கொடுக்குது. கடைசியா ஒரு பொறுப்புணர்வு திரும்பவும் வருது. பாருங்க, சட்டம் ஒரு சாதாரண மனுஷனுக்கு எப்படி உதவ முடியுங்கிறதுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள்.
கடைசியா ஜட்ஜ் எம் நிர்மல்குமார் அவரோட ஆர்டர்ல இந்த டைரக்ஷனோட இந்த ரிட் மனு முடித்து வைக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டார். அதாவது மனுதாரர் கேட்டது நடந்துடுச்சு, அதனால அந்த கேஸ் அதோட முடிஞ்சது.
அப்போ இந்த முழு கேஸும் நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. ஒரே ஒரு மனுஷியால சட்டத்தோட உதவியோட ஒரு பெரிய சிஸ்டத்தையே பதில் சொல்ல வைக்க முடியுதுன்னா, நம்ம உரிமைகளை நாம சரியா தெரிஞ்சு வச்சுக்கிறது எவ்வளவு பவர்ஃபுல், யோசிச்சு பாருங்க.